என்னங்க சாமி, பச்சை வேஷ்டி பச்சை சட்டைன்னு பக்தியோடு எங்கே கிளம்புன மாதிரி தெரியுது. அதுங்களா சாமி, நம்ம பழனி ஊர் பக்கத்தில் கணக்கன்பட்டிங்கிற ஊருக்குள்ளே சித்தர் பீடம் இருக்குதுங்களா சாமி. அவரை வணங்கி வந்தால் நம்ம கஷ்டமெல்லாம் தீருதுங்களா சாமி. நீங்களும் வாங்க சாமி, நல்லது நடக்கும். அப்படிங்களா சாமி, வாங்க கிளம்புவோம். நம்ம பழனி ஊர் பக்கத்தில் கணக்கன்பட்டி ஊருக்குள்ள சித்தர் பீடம் இருக்குதுங்க, வாருங்க. அவரை வணங்கி வர கஷ்டம் எல்லாம் தீருமுங்க. நம்பி வாங்க நீங்க, நல்லது நடக்குமுங்க. நம்ம பழனி ஊர் பக்கத்தில் கணக்கன்பட்டி ஊருக்குள்ள சித்தர் பீடம் இருக்குதுங்க, வாருங்க. அவரை வணங்கி வர கஷ்டம் எல்லாம் தீருமுங்க. நம்பி வாங்க நீங்க, நல்லது நடக்குமுங்க. சரியா சொன்னீங்க சாமி. சாமி பச்சை வண்ண ஆடை கட்டி பசுமையான தோப்பினுள்ளே வேம்பு மரத்து நிழல் அமர்ந்து யானை உபதேசம் சொல்லுவாராம். அப்படி சாமி என்னதான் சொன்னாங்க? சாமியே சொல்கிறத கேளுங்க. சாமி நீ என்ன மட்டும் நினைப்பதால பயன் இல்லை சாமி, ஒழுக்கத்தோடு வாழ வேணுமுங்க சாமி. முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்க்கும் உதவி பண்ணு சாமி. உன் கர்ம வினையை தீர்த்து வைக்க உன்னை தேடி வருவேன் சாமி. நம்ம பழனி ஊரு பக்கத்தில் கணக்கன்பட்டி ஊருக்குள்ள சித்தர் பீடம் இருக்குதுங்க, வாருங்க. அவரை வணங்கி வர கஷ்டமெல்லாம் தீருமுங்க. நம்பி வாங்க நீங்க, நல்லது நடக்குமுங்க. அப்படி சொல்லுங்க சாமி. வினதீர்க்கு விரிஞ்சி மரம் சுத்தி வந்து வணங்கி வரோம் சாமி. நீ அமர்ந்த வேம்பு மரத்தில் திருநீர புசி வரோம். வினைதீர்க்கும் விரிஞ்சி மரம் சுத்தி வந்து வணங்கி வரோம். நீ அமர்ந்த வேம்பு மரத்தில் திருநீர புசி வரோம். ஐயா நாங்க உனைக்கான அடியெடுத்து வரோம் ஐயா. நம்ம மனக்குறைய தீர்த்து வைக்கும் பகவான பாருங்கய்யா. ஆனை முகம் ஆறு முகம் ஆதி சிவன் விஷ்ணு போல முகம் சாமி. ஆனை முகம் ஆறு முகம் ஆதி சிவன் விஷ்ணு போல முகம். உந்தன் முகம் பார்க்க வேண்டி கோடி முகம் உன் ஆலயத்தில் குவிந்திருக்கும் மலர் நடுவே குருவின் புன்னகைய பாருங்களே.
சாமி குவிந்திருக்கும் மலர் நடுவே குருவின் புன்னகைய பாருங்களே, யானையோடு நெற்றி பட்டம் நடுவில் தான் பாருங்களே. அவரவரின் குறை தீர்க்க மன கோவில் வரும் சற்குருவே, எல்லா மனசு உன் கோவில் ஆகுமையா சற்குருவே. நம்ம பழனி ஊரு பக்கத்துல கணக்கன்பட்டி ஊருக்குள்ள சித்தர் பீடம் இருக்குதுங்க வாருங்க. அவரை வணங்கி வர கஷ்டமெல்லாம் தீருமுங்க. நம்பி வாங்க நீங்க நல்லது நடக்குமுங்க. நம்ம பழனி ஊரு பக்கத்துல கணக்கன்பட்டி ஊருக்குள்ள சித்தர் பீடம் இருக்குதுங்க வாருங்க. அவரை வணங்கி வர கஷ்டமெல்லாம் தீருமுங்க. நம்பி வாங்க நீங்க நல்லது நடக்குமுங்க. நல்லது நடக்கும் சாமி, நம்பி வாங்க.